தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் பேசிய தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், வாக்காளர் கணக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்பதற்காக திமுக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுவதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
வாக்கெடுப்பு நடத்தும் போது இன்னும் நடத்தல ஆரம்பிக்கல. ஆனா அதை கண்டு இன்னைக்கு தோல்வி பயத்துல எடுக்கக்கூடாது அப்படின்னு அனைத்து கட்சி கூட்டத்தை போட்டிருக்கிறாங்க. அனைத்து கட்சி கூட்டத்தை ஏன் போடுறாங்கன்னா அது தேவையே இல்லை. இன்னைக்கு அவங்க தொகுதியிலே, கொளத்தூர் தொகுதியிலே கொளத்தூர் தொகுதியிலே இன்னைக்கு ஒன்பதாயிரம் வாக்காளர்கள் போலி வாக்காளர்கள் இருக்கிறாங்க. அவங்களை நீக்கிட்டா அங்க கொளத்தூர் தொகுதியில முதலமைச்சர் தோத்து போவார். துறைமுகம் தொகுதியில பத்தாயிரமோ பதினாயிரம் பேர் இருக்கிறாங்க. அதை நீக்கிட்டா சேகர் பாபு அவர்கள் தோத்து போயிருவாங்க. இப்படி கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் திமுகவினர் போலி வாக்காளர்களை சேர்த்ததை இன்னைக்கு அவர்கள் கண்டுபிடித்து விடுவார்கள் என்பதற்காகத்தான் இன்னைக்கு பயந்து போய் இருக்கிறார்.
எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்புகளுக்கு இடையே தெலங்கானா அமைச்சராக முன்னாள் கிரிக்கெட் வீரர் முகமது அசாருதீன் பதவியேற்றுள்ளார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற தெலங்கானா சட்டப்பேரவைத் தேர்தலில் ஜூப்ளி ஹில்ஸ் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்த முகமது அசாருதீனை சட்டப்பேரவையின் மேலவை உறுப்பினராக நியமிக்கப் போவதாக காங்கிரஸ் அரசு தெரிவித்திருந்த நிலையில் அமைச்சராக அசாருதீன் பதவியேற்றுள்ளார். முன்னதாக வருகின்ற நவம்பர் பதினோராம் தேதி ஜூப்ளி ஹில்ஸ் தொகுதியில் சட்டமன்ற இடைத்தேர்தல் நடைபெற உள்ளதை குறிவைத்து சட்டமன்ற உறுப்பினராக அல்லாத முகமது அசாருதீனை அமைச்சராக நியமித்துள்ளதாக பாஜக கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் இரண்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.